வணக்கம் Astro_Tech நேயர்களே, நாம இன்னைக்கு பார்க்கறது ராகு கேது அச்சுல ஏழாம் பாவகம். ஏழாம் பாவக அச்சு ராகு ஏழுல இருந்து கேது அதற்கு எதிர் திசையில் ஒன்றுல இருந்தால் என்ன அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமணம் அப்படிங்கிறது உறவுகள் சார்ந்த ஒரு பாவகமாக இருப்பதனால இந்த ஏழுல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு காதல் திருமணத்துக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாரு. அதாவது தன்னுடைய பாரம்பரியமான சமூக அமைப்புகள் அல்லது குடும்ப அமைப்புகளை பழக்க வழக்கங்களுக்கு ஏற்றபடி இல்லாமல் அதற்கு மாறாக சமூக எதிர்பார்ப்புகளை தாண்டி ஒரு புரிதலோட இருக்கக்கூடிய ஒரு உறவுகளை தாண்டி தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்புல இருப்பவர்களாக இந்த ராகு ஏழாம் பாவத்தில் இருப்பவர்கள் இருப்பார்கள். ஸோ இவங்களுடைய க திருமணம் அல்லது நண்பர்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேவைகள், தே மரியாதை, இலக்குகளுக்கு தேவையான ஆட்களை.